உங்கள் குழந்தைகளின் க்ஷேமம், ஆரோக்கியம், நோயில்லாத வாழ்க்கை இவற்றிற்காக தன்வந்திரி பகவானை பிரார்த்தித்து தன்வந்திரி சகஸ்ரநாமம் அதிகாலையில் ஆரம்பித்து முடிக்கப்பட்டு அந்த வீடியோ காட்சியை, அந்த பதிவை தங்களுக்காக அனுப்பியுள்ளேன். அவை தன்வந்திரி பகவான் பாதத்தை பற்றுவோம். சகல தோஷம் சகல ரோகம் நிவர்த்தியாகி சகல காரியம் சித்தியாகும். பயமில்லாத நோயில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய தன்வந்திரி பகவான் திவ்ய சேவை பிரார்த்தனை செய்யப்பட்டது. ஒவ்வொரு குடும்பத்தின் க்ஷேமத்திற்காக பிரத்யேக பிரார்த்தனை, சகஸ்ரநாம பிரார்த்தனை, 1000 நாமாவளி சொல்லி நீங்கள் நன்னா இருக்கணும், குடும்பம் நன்னா இருக்கணும், அனைத்து மக்களும் நன்னா இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், பயம் இல்லாமல் இருக்கணும், சௌபாகியம் கிடைக்கணும்னு அவர் பாதத்தினை பற்றி சங்கல்பம் செய்து அர்ச்சிக்கப்பட்டது. சகஸ்ரநாமம் தன்வந்திரி சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து அர்ச்சிக்கப்பட்டு பிரார்த்திக்கப்பட்ட வீடியோ பதிவு தங்களுக்காக பிரத்யேகமாக அனுப்பப்பட்டுள்ளது. தங்களுடைய சேமத்துக்காக பிரத்யேகமாக பிரார்த்தனை, பிரத்யேக சங்கல்பம் பிரத்யேகமாக இந்த வீடியோ பதிவு தங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசாய திரிலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி பகவானே சரணம் சரணம் சரணம். நிம் பாதாரவிந்தமே சரணம்.